பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் கூறலாம் என வந்துள்ளேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றொரு வகை என்கிறார் திருவள்ளுவர். உலகில் மனிதர்களுக்கு கல்விதான் சிறந்த செல்வம். ஏனைய செல்வங்கள் இதற்கு இணையாகாது. மனிதர்களுக்கு நல்ல குணங்களும் நல்ல அறிவான எண்ணங்களும் அடைய கல்வி மிகவும் அவசியம்.
ஒருத்தனை ரெடி பண்ணுங்க. அவன் தானே
ஒருவருக்கு
அவன் தானே பாட்டு போட்டிக்கு உண்டு.
கல்வி வாழ்க்கை என்ற வீட்டில் கல்வி என்ற விளக்கு ஏற்பட்டால்தான் ஒரு மனிதன் வாழ்வானது ஒளிரும். ஒரு மனிதருக்கு கல்விதான் அறிவு கண்களை திறக்கிறது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது ஔவையார் கூற்று. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது ஔவையார் கூற்று. இடமெல்லாம் சிறப்பு என்பது ஔவையார் கூற்று. செல்வம் நெருப்பினால் வேகாது, வெள்ளத்தால் அழியாது, கள்வரால் திருட முடியாது. ஏனைய செல்வங்கள் அனைத்தும் அழிந்து போகக்கூடியவை. கல்வி செல்வம் மட்டுமே நிரந்தரமாக ஒன்றாகும். கல்வி டாக்டர் கலாம், அன்னை அம்பேத்கர், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், கல்பனா சாவ்லா இவர்கள் கல்வியினால் உயர்ந்தவர்கள். கல்வியினால் மட்டுமே உலக அறிவுகளை வளர்த்து கொள்ள முடியும். குடும்பத்தையும் நாட்டையும் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றால் கல்வி மிகவும் அவசியம். நாமும் இதை அறிந்து மேலும் படித்து மேன்மையடைய வேண்டும் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.